பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள்.
அப்புறம் அந்த கேது தசை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்துறது. மெயினாக நோய் நொடிகள், அது இருக்கக்கூடிய நட்சத்திர சாரத்தை பொறுத்து நோய்களையெல்லாம் கொடுக்குதுங்க. அதனால் என்ன பண்ணிடுறாங்க, ராகு கேதுனாவே எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. சரி, இதெல்லாம் வந்து எதாவது வழிபாடுகள் parigarangal சரி பண்ண முடியுமானா முடியும். ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நூறு சதவீதம் அப்படியே மாறிடுங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா என்னடா நூறு சதவீதம் சொல்லாமல் சொல்கிறாருன்னா ஒரு சிலருக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து சதவீதம் இருபது சதவீதம் மாற்றம், முப்பது சதவீதம் மாற்றம். உதாரணத்துக்கு நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, ஒரு அறுபதாயிரரூபா எழுபதாயிரரூபா வருமானம் வந்தால் உங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக தானே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உடல் ஆரோக்கியமாக இருந்தாவே உங்களுக்கு வந்து நிறையா ஒரு ஹாப்பினஸ் கிடைக்க தான் செய்யும். அதாவது சந்தோஷங்கிறது வந்து ஒரு பொருள்லையோ இல்லைன்னா வந்து ஒரு நிகழ்ச்சியிலையோ இல்லை. சந்தோஷம் வந்து அது ஒரு தனி சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிறது ஒரு தனி ஒரு விஷயம். அது ஆக்சுவலாக ஆனந்தம்ங்கிறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த காரணமும் இல்லாமல் ஒரு ஆனந்தமாக ஒரு ஹாப்பியாக இருக்குது. எந்த ஒரு காரணம் இல்லை. நான் செல்ஃபோன் வாங்கினேன், ட்ரெஸ் வாங்கினேன், சட்டை வாங்கினேன், பேண்ட்டு வாங்கினேன், புடவை வாங்கினேன், அருமையான இடத்துல ஜாக்கெட் தைச்சேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு தற்காலிகமானது தான். செல்ஃபோனுங்கிறது ஒரு மாதம் இருபது நாள் இருக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் வாங்குறதும் தற்காலிகமானது தான், ஒரு வீடு வாங்குறது தற்காலிகமானது தான். இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறையா. நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஆரம்பிக்கும் போதே ஏழரை சனி அஷ்டமத்த சனி சார், காலில் இடிச்சுக்கிட்டேன் ரொம்ப படுத்துது சார் அப்படி தான் சொல்கிறாங்க. அதை முழுக்க முழுக்க நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கே வந்து சலிச்சிருச்சுங்க. நிறைய வாட்டி சொல்லிட்டேன், ஏழரை சனி அஷ்டமத்த சனிங்கிறது முப்பது வருஷத்தில் பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் நடக்கும், அறுபது வருஷத்தில் முப்பது வருஷம் நடக்கும், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு தான் ஒரு பெரிய கம்பெனி ஒரு நிறுவனம் உருவாகியிருக்க முடியாதுன்னு பல முறை சொல்லிட்டேன். கேட்குறவங்களோ போர் அடிக்க, என்னடா இதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு, வித்தியாசமாக இந்த விளக்கேற்றிங்கன்னா உங்கள் வீட்டில் பணம் மிகப்பெரிய அளவில் குவியும், நீங்கள் வந்து இந்த பொருளை வாங்கி போட்டிங்கன்னா கருங்காலி மணியை வாங்கி போட்டால் நீங்கள் மிகப்பெரிய பணக்காரராகி விடுவீர்கள். நம்ம தான் கருங்காலி மணி வந்து நிறையா வாட்டி சொல்லியிருக்கோம். ரெண்டாயிரத்தி நாலுலேயே சொன்னோம், என்றைக்குமே நீ கருங்காலி மணி போட்டால் பணக்காரனாவன்னு சொன்னதே இல்லை. கருங்காலி மணி உதவி செய்யும். அது வந்து எப்படி உதவி செய்யும் அப்படின்னா அதுக்கு ஒரு அளவுகோல் இருக்குது, அவங்க மனநிலையை பொறுத்த விஷயம். கண்டிப்பாக வந்து ஒரு முன்னாடிக்கு இப்போ பரவாயில்ல சார், அமைதியாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், பல விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக நடக்குது, நான் முயற்சி பண்ணக்கூடிய விஷயங்கள் சாதகமாக நடக்குது அப்படி தான் சொல்ல முடியுமே தவிர எதிர்மறை எண்ணங்கள் எதிர்மறை சக்திகள் வந்து நம்மளை தாக்குறதில்லை.
அப்படிங்கிறதானே தவிர, உடனே இதை போட்டு என்ன நீ மாறிடுவ, இதை பண்ணி என்ன பணம் குவியும் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இந்த சப்ஜெக்டில் கிடையாதுங்க. இதை மீண்டும் மீண்டும் பதிவு செய்யறதுக்கு காரணம் என்ன, எப்படியாவது உங்கள் ஆழ் மனசில் இது பதிஞ்சிடாதா, பதிஞ்சிட்டு நான் நெகட்டிவாக பேசலை. நீங்கள் வந்து ஒரு பணத்தை செலவழிக்கும் போது கூட சரிங்க, சந்தோஷமாக செலவழிங்க. செலவு பண்ணுறது முடிவு பண்ணிட்டீங்கல்ல, செலவழிங்க, சந்தோஷமாக செலவழிங்க, மகிழ்ச்சியாக கொடுங்க. ஒருத்தர் கொடுக்கும்போது அவங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கும் அந்த பணம் நல்ல விதத்தில் உபயோகப்படணும், அவங்களுக்கும் அந்த பணம் வந்து பல மடங்கு பெருகணும்னு நினச்சிட்டு கொடுங்க. ஒரு காய்கறி கட்டை கொடுத்தாலும் சரி, உங்கள்கிட்ட வேலை செய்கிறவர்கிட்ட கொடுத்தாலும் சரி, இல்லை ஒரு பொருளை வாங்கினாலும் சரி, ஒரு ரிப்பேர் கொடுத்தாலும் சரி, ஒரு தானமாக கொடுத்தாலும் சரி, தர்மமாக கொடுத்தாலும் சரி, ஒரு ஆலயங்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்கொடைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் சந்தோஷமாக கொடுங்க. அந்த பணம் வந்து உங்களை தேடி பல மடங்கு பருகுங்க. பணத்தை வந்து நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், அலட்சியப்படுத்தக்கூடாது, அதில் முக்கியம். ஆனால் பணத்துக்காக அலையக்கூடாது. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது இல்லையா? பணம் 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 பணம்னு அலையக்கூடாது. அதே மாதிரி வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு சில விஷயங்களை செய்கிறீங்களோ, எல்லா விஷயங்களையும் அவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய ஆதாயங்களும் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் கிடைக்குங்கிறது தான் ஞானியர்களுடைய கருத்துங்க. எதுவுமே வித்தியாசமே இல்லை. என் மதம் உயர்ந்தது, உன் மதம் தாழ்ந்தது, என்னுடைய ஜாதி உயர்ந்தது, உன் ஜாதி தாழ்ந்தது அப்படின்லாம் கிடையவே கிடையாதுங்க. இதெல்லாம் நம்மளாக உருவாக்கிட்டது. நிறைய விஷயத்தை நம்மளாக தான் உருவாக்கிட்டோம். அதுக்காக நிறையா நம்ம கதைகள் கூட குட்டி குட்டி கதைகள்லாம் நிறையா வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஆனாலும் அந்த மாதிரி ஒரு மன அமைப்புக்கு வந்து போகாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் நம்ம அந்த நிகழ்ச்சியோட ஆரம்பத்தில் டைவர்ஸை பற்றியும் பேசணும். இந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எண்பது, எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, அப்புறம் தொண்ணூறு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தெட்டு இந்த வருஷங்களில் பிறந்தவங்க இது எல்லாமே பெரும்பாலும் டைவர்ஸ்க்கு ஜாஸ்தி போகிறதுக்கு கிரகநிலைகளும் ஒரு காரணங்க. அதாவது கிரகநிலைகள் வந்து உங்களை பாதிக்குது. இப்போ மழை வந்து பெய்யுது, நான் சொல்லியிருக்கேன், கொடை பிடிச்சிக்கிறீங்க, கிரகநிலைகள் பாதிக்குது, அதுக்கு ஒரு கொடை. என்னது அதுக்கான கொடை? அதுதான் வழிபாட்டு முறைகள், நம்ம நடந்துக்கிற முறை, மன அமைப்பை சரி பண்ணுறது, அதுதான் முறை ஆக்சுவலாக. உங்களுடைய சக்ராஸ், சக்ராஸ்ன்னு சொல்லக்கூடிய அதை வந்து சரகலையில் வந்து சரி பண்ண முடியும். இந்த சக்ராஸ் வந்து பார்த்திங்கன்னா சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்ஞா, சகசிராரா, இது எல்லாமே ஒரு கரெக்டான அலைன்மெண்ட்டில் இருந்து ஆறா கரெக்டாக இருந்தால் நோய் நொடிகளோ கிரகநிலைகளோட மிகப்பெரிய பாதிப்புகளோ இருக்காதுன்னு நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஸோ இதற்கான வழிமுறைகளை தான் நம்ம சின்ன சின்ன பரிகாரங்களாக சொல்லிக் கொடுக்குறோம்.
இது நம்ம அன்னை கொடுக்கக்கூடிய parigarangal. ஆலய வழிபாடுகளாக இருக்கட்டும், இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் அன்னை கொடுக்கக்கூடிய வழிமுறைகள். அம்மா நம்ம வழிபடக்கூடிய தெய்வம், அவள் கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சில பிரச்சனைக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு தோணுங்க, காலையில் ஒரு ரெண்டரை மணிக்கு தோணும், இதுக்கு இந்த சொல்யூஷன் சரியாக வரும், சக்ஸஸ் ஆகிடும். நீங்கள் வந்து ஏதாவது ரொம்ப ஒரு பெரிய ப்ராப்ளம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் இருந்ததுன்னு வைங்களேன், அந்த ப்ராப்ளத்தை வந்து சரியாக போகணும்லாம் சிந்திக்காதீங்க. இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் மனம் வந்து ஒரு ஆல்ஃபா நிலையில் இருக்குங்க. இந்த ஆல்ஃபா நிலையில் இருக்கும்போது நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு வந்து கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு படுத்துங்க. நல்ல தீர்வு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தானாக உங்களை தேடி வந்துடுங்க. எப்போவுமே நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி அன்றைக்கி நடந்த நிகழ்ச்சிகள் பல நிகழ்ச்சிகள் நினைவுக்கு வரும். இதில் வந்து நெகட்டிவான நடந்த விஷயங்கள் யாராவது திட்டினதோ இல்லை யாராவது நடந்துக்கிற விஷயமோ உங்களை மனசை ரொம்ப பாதிச்சிருக்கும். அதை ரொம்ப ஜாஸ்தி நினைக்காதீங்க. மற்றபடி ஒரு குழப்பத்துக்கு தீர்வு வேணும்னு சொல்லிட்டு படுங்க, அந்த தீர்வு வந்து கிடச்சிரும். ஆனால் தான் நான் சொல்லுவேன், ஏதாவது ஒரு ஸ்டோன் யாராவது போட்டால் கூட, இல்லை ஏதாவது ஒரு லாக்கெட்டு இந்த மினரல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு முழுக்க நம்பிக்கை இருந்து நூறு சதவீதம் நம்பிக்கை இருந்தால் மட்டும் அதை யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா அவங்க பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கும்போது அங்கேயே தோல்வி ஆரம்பிச்சிருதுங்க. ஸோ ஒரு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்களை எல்லாம் செய்யணும். அதனால தான் நான் ஏற்கனவே நிகழ்ச்சியில் சொன்னபடி ஆலயங்களுக்கு போகிறவங்க எல்லாருக்குமே எல்லாம் நடந்துறதில்ல, மந்திரங்கள் சொல்கிறவங்க எல்லாருக்கும் எல்லாமே நடந்துறதில்ல. அதனால தான் இந்த இதெல்லாம் இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோம், மன அமைதிக்காக வீட்டில் விளக்கேற்றுங்க, காலையில் சீக்கிரம் எந்திரிங்க, வீடை சுத்தமாக வச்சுங்க, ஆரோக்கியத்துக்காக, மன அமைதிக்காக, கடன் இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த வழிமுறைகளெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். வருமானம் பெருகிறதுக்கு பெருகிறதுக்குங்க. நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் டெய்லி சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு ஆறாயிரம் ஆகிறதுக்கான வழிமுறைகள், அவ்வளோதான். நான் ஐயாயிரத்தை வந்து அஞ்சு கோடி ஆக்குறேன் அப்படிங்கும்போது அங்கே ஏதோ தப்பு இருக்குன்னு அர்த்தம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாருங்கள், திரும்ப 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 ஏமாந்தாலும் அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியில் போய் அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு போடுறாங்க. ஒரு நல்ல மிகப்பெரிய வங்கியில் உள்ள மிகப்பெரிய உயர்ந்த அதிகாரி தன்னோட ரிட்டையர்மெண்ட் பணத்தை ஃபுல்லாக கொண்டு போய் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் போட்டு போயிடுச்சுங்க. ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பெரிய வங்கியில் இருக்கவர் எப்படி இதில் போய் போட்டார்? ஏன் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் கொஞ்சம் போட்டிருக்கலாம், கொஞ்சத்தை டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம், கொஞ்சத்தை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், கொஞ்சத்தை நல்ல கம்பெனி ஷேர் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம். எவ்வளோ வழிமுறைகள் இருக்குது. அது தெரிஞ்சவங்கக்கிட்ட, உண்மையாக நம்மக்கிட்ட நல்ல நேரடியாக தொடர்பு உள்ளவங்கக்கிட்ட, ஆன்லைனை நம்பாமல் அதெல்லாம் பண்ணலாம். அதை விட்டு எதுக்கு போய் நிறையா வட்டி கிடைக்குதுன்னு சொல்லி ஃபைனான்ஸ் கம்பெனியில் போடுவானே.
அப்படி ஏமாந்து போகிறவங்க இருக்காங்க. அப்புறம் பண்ணிவிட்டு நம்ம கிர கிரக நிலைகள் அப்படி தான் உங்களை கூப்பிடும், வா வான்னு கதவை தட்டி சமயத்தில் கூப்பிடும். நம்ம வந்து மாட்டிக்காமல் இருக்கணும் அப்படின்னா வந்து நம்ம வந்து பே இதைத்தான் சொன்னாங்க புத்தர், ஒரே வரியில் சொல்லிட்டு போயிட்டார், பேராசைப்படக்கூடாது, ஆசைப்படாதேன்ட்டு போயிட்டார் அவர். நமக்கு நிறையா புரியல. திருக்குறளை முழுக்க முழுக்க படித்து புரிஞ்சுக்கிட்டோம்னாவே நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சிடலாம். பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள். ஸோ கிரகங்கள் அதோட ரேசஸ் அதோட தாக்கங்கள் நம்மளை வந்து சில நேரத்தில் நிறைய பல நேரங்களில் சிக்கலில் சிக்க வைக்க தான் முயற்சி பண்ணும். நம்ம தப்பிக்கணும்னா எப்படி மழை பெய்யும்போது குடை எடுத்துகிட்டு போகிறோம், குளிர் அடிக்கும்போது போத்திக்கிறோம், வெயில் ஓவராக இருக்கும்போது நிழலில் நிற்கிறோம், வெயில் ஓவராக இருக்கும்போது ஜூஸ் குடிக்கிறோம், வெயில் அதிகமாக இருக்கும்போது ஏசியில் உட்காந்துக்கிறோம். இந்த மாதிரி நம்ம தப்பிச்சுக்கிறது வந்து அதுக்கு தான் நமக்கு இந்த வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் வந்து உபயோகப்படுதுங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செஞ்சாவே போதும், நிம்மதியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்க்கை நிச்சயமாக நடத்தலாம். அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதுதான் அடிப்படையான உண்மை. நீங்கள் வெறும் வந்து குரு பெயர்ச்சி என்னை கொடி சொன்னால் கூட அந்த ஒரு வருஷம் ஆக்கிட்டு அடுத்த வருஷம் எல்லாத்தையும் கொண்டு போய்ட்டு என்ன பண்ணுவீங்க? வருஷா வருஷம் பெயர்றது குரு, ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பெயர்றது சனி பகவான். ஸோ ஒரு ரெண்டரை வருஷம் மட்டும் உங்களுக்கு நல்லா இருந்தால் வாழ்க்கை ஃபுல்ஃபில் ஆகிடுமா சொல்லுங்கள் பார்ப்போம்? அப்படி கிடையாது. இந்த மாதிரி வந்து மூட நம்பிக்கைகளுக்கு போகாமல் ரொம்ப அதிகமாக வந்து நெகட்டிவ் நெகட்டிவிட்டி நெகட்டிவிட்டினா எதிர்மறை எண்ணங்களை உருவாக்காமல் இருந்தாவே உங்களுடைய கிரகங்களுடைய தாக்கங்கள் நிறைய குறைஞ்சிருங்க. அதுதான் இந்த பிரயோக முறைகள்னு சொல்கிறது. அதில் முதல் கலை சரக்கலை. அதான் சரம் அறிந்தவுடன் சரசம் ஆடாதே, பட்சி அறிந்தவுடன் பகை கொள்ளாதே அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இன்றைக்கி பாருங்கள் வந்து புதன்கிழமை புதன்கிழமை அன்னைக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூல நட்சத்திரத்தோட ஆட்சி பட்சி வந்து இன்றைக்கி வந்து ஆந்தை பட்சி. ஸோ ஆந்தை பட்சி, இந்த ஆந்தை பட்சின்னா பட்சின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க, இந்த பறவை பறந்து போகிறது அப்புறம் வந்து அது மாதிரி எடுத்துக்கிறாதீங்க. பட்சி சாஸ்திரம் அப்படின்னு அது வந்து ஒரு அடையாள குறியீடு தான். இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஆட்சி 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 பட்சி வந்து இன்றைக்கி வளர்பிறை வந்து இன்றைக்கி புதன்கிழமை. ஸோ இன்றைக்கி ஆட்சி பட்சி வந்து ஆந்தை. இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஒரு குறிப்பிட்ட பன்னெண்டு நிமிஷம், பதினெட்டு நிமிஷம், இருபத்தி நாலு நிமிஷம், நாற்பத்தெட்டு நிமிஷம்னு அரசு, ஊனு, துயில், நடை, சாவுன்னு வரும். இந்த கணிதத்தை எடுத்து தாங்க எந்திரங்கள் உருவாக்குறதோ சில விஷயங்கள் பிரயோகங்களோ முக்கியமான விஷயங்களுக்கு பேசுகிறதோ இருக்குங்க. சில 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 parigarangalukku அதை வந்து ரொம்ப நல்லாவே பயன்படுத்தலாம். பயன்படுத்தி அந்த நேரங்களை கரெக்டாக பார்த்து அந்த நேரத்தை பார்த்து இப்போ சொல்கிறோம்ல, ஒரு விஐபியை பார்க்க போகும்போது அவர் அவரை நாலு மணிக்கு போனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க, அவர் பார்க்கலாங்க அப்படிங்கிறோம்ல, அதே தான் அந்த நேரம் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. எல்லாத்துக்கும் ராகுகாலம் பார்க்குறது, யமகண்டம் பார்க்குறது, அதுக்கப்புறம் சந்திராசிரமம் பார்க்குறது, இதை தான் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க எல்லோரும். ஆக்சுவலாக இதில் வந்து சந்திராசிரமத்தில் நாற்பது பர்சன்டேஜ் இல்லை, ஐம்பது இல்லை, அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே நிறைய பேருக்கு நன்மையே நடக்குங்க. பாதி வந்து இவங்க சந்திராசிரமம் ஏதாவது ஒன்று சொன்னால் கூட எனக்கு சந்திராசிரமம் சார் அன்னைக்கு நான் எதுவும் செய்கிறதில்ல சார், ரெண்டு நாள் சந்திராசிரமம் விட்டுருங்க, முடிஞ்சுது. ஒரு நாள் அஷ்ட ரெண்டு நாள் அஷ்டமி, ரெண்டு நாள் நவமி, இதுவும் போயிடுதுங்க. அப்புறம் எட்டாம், நான் நியூமராலஜி ரொம்ப பார்ப்பேன் சார். எட்டாந்தேதி, பதினேழாந்தேதி, இருபத்தாறாந்தேதி கூட்டு எண் எட்டு வரக்கூடாது, இது ஒரு மூணு நாள் நாலு நாள் இப்படி எல்லாத்தையும் விட்டிங்கன்னா மிச்சம் நாள் எங்கே இருக்குது பார்க்குறதுக்கு? நாளே கிடையாது. ஸோ அதனால தான் நான் சொன்னேன், சுருக்கமாக சில விஷயங்கள் சொல்லிக் கொடுத்தேன். என்ன சொல்லிக் கொடுத்தேன்? உற்சாகமாக இருக்க மனநிலை இருக்க நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியடையும். அப்போ உற்சாகமாக இருக்கும்போது செய்யுங்கன்னு சுருக்கமாக சொல்லிக் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன சொன்னேன், வீடு பார்க்கும்போது வாஸ்துக்கு ஒவ்வொரு வாட்டியும் கூப்பிட்டு vaasthu பார்க்குறதுக்கு ஃபீஸ் கொடுக்க வேண்டியதில்லை. ஒரு வீட்டில் ஒரு குடும்பம் நல்லா ஒரு அஞ்சு வருஷம் இருந்துட்டு அவங்க நல்லா ஒரு வீடு கட்டிட்டு போகிறாங்க, அந்த வீட்டை பார்த்து வாடகைக்கு பிடிச்சிக்குங்க, ஈஸியான வழிமுறை அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தேன். மன உளைச்சலையும் போகும்போது பலன் இல்லாமல் போயிடுது, அவ்வளோதான். தவிர எல்லா இடத்துலையும் பிரபஞ்சம் ஃபுல்லாக கடவுள் இருக்காருங்க, அத்தனையும் இருக்கார். ஒரு அதுக்கு உதாரணங்கள் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். ஒரே ஒரு கடவுள், ஒன்றே கடவுள், நம்ம பல ரூபத்தில் கும்பிடுறோம், அவ்வளோதான். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சொல்லியிருக்கேன், ஒருத்தரை வந்து பையன் அப்பான்னு கூப்பிடுவான், பேரன் தாத்தான்னு கூப்பிடுவான், அக்காவோட பையன் வந்து மாமான்னு கூப்பிடுவான், தம்பியோட பையன் பெரியப்பான்னு கூப்பிடுவான். ஆனால் அவர் ஒருத்தர் தான், சுப்பிரமணி ஒருத்தர் தான். ஆனால் அம்மா வந்து மகனேன்னு கூப்பிடலாம், இல்லைன்னா தம்பின்னு கூப்பிடலாம் பையனை. அந்த மாதிரி ஒரே ஒருத்தர் தான் கடவுள். நம்ம விதவிதமாக கும்பிடுறோம், அவ்வளோதான். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இடத்துல இப்போ மாமா சொன்னால் கேட்கணும்பாங்க, அது மாதிரி நம்ம இப்படி எடுத்துக்கலாம். சரி, சிவபெருமான் சொன்னார்னா சிவபெருமானை பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு ம தாத்தா சொன்னார்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறோம். அது மாதிரி ஒரு நம்ம பெருமாள், திருப்பதி பெருமாள் சொன்னால் கரெக்டாக இருக்கும், அங்கே அவரை பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதனால் வேறுபடுத்தி எதையுமே பார்க்காதீங்க. மற்றவர்களை இழிவுபடுத்தக்கூடிய சொற்கள், மற்றவர்களை மனம் புண்படக்கூடிய சொற்கள், அடுத்தவங்களை பாதிக்கக்கூடிய விஷயங்களை எதையுமே பயன்படுத்தாதீங்க. வாழ்க்கை மிக சிறப்பாக நன்றாக இருக்கும். பல நிகழ்ச்சிகளை சந்திப்போம். ஏதாவது பொதுவான கேள்விகள் இருந்தால் கேளுங்க. ஃபோனில் கூட கேட்டு இந்த கேள்விக்கு கொஞ்சம் ஆன்சர் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறோம். எல்லோரும் இதை நல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.